எனது தங்கங்களே, உங்கள் இல்லத்திலும் அலுவலகத்திலும் சோம்பேறித்தனமும் மூதேவியும் விலக நான் ஒரு வழி சொல்லப் போகிறேன். இதை நீ கடைபிடித்தால் மிகுந்த நன்மையை கொடுக்கும். பெண் எருமை மாட்டு கோமியத்தை மண் கலயத்தில் கொண்டு வந்து அஷ்டமி திதியில் அலுவலகமோ அல்லது வீடோ அதை முற்றத்தில் வைத்து தாமரை இதழ்கள் ஐந்து, ரோஜா இதழ்கள் ஐந்து, மனோரஞ்சிதம் இதழ்கள் ஐந்து, மல்லி பூக்கள் ஐந்து, இருவாச்சி ஐந்து இவை அனைத்தையும் கோமியம் உள்ள கலசத்தில் போட்டு தூப தீபம் காட்டி மகாலட்சுமியை நினைத்து வழிபாடு செய்து அந்தக் கலயத்தை நடுவீட்டில் அல்லது நடு அலுவலகத்தில் சூறையிட்டு உடைக்க வேண்டும். இவ்வாறு செய்தால் வீட்டில் உள்ள மூதேவி விலகி அன்னை ஸ்ரீதேவியின் அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். இதனால் வீட்டிலோ அலுவலகத்திலோ உண்டாகும் மூதேவி அண்டுதல் அது மட்டுமில்ல, வீட்டுக்குள் வந்தாலோ அல்லது அலுவலகம் சென்றாலோ ஒரே தூக்கமாக வருகிறது, நிலையான ஒரு எண்ணம் இல்லை அப்படி என்று தோன்றி அது நடந்தால் அது முற்றிலும் விலகி அன்னை ஸ்ரீதேவி உங்கள் இல்லத்திலும் அலுவலகத்திலும் வாசம் செய்வாள். இது போன்ற பல அற்புத ஆன்மீக ஜோதிட தகவல்களை அறிந்து கொள்ள எங்கள் பக்கத்தை பாலோ செய்யுங்கள்.